அப்படி தூக்கி இது அடிக்க மாட்டோமா?
நம்ம தூத்துக்குடி மீனவன் அண்ணன் போட்டு வந்து மீன் பிடிச்சிட்டு கரையை வந்துருச்சு. அண்ணன் வந்து இப்போ கடலுக்கு வரல. இப்போ ரெண்டாவது என்ன போவீங்களா?
ஆமா ஆமா போ. தூக்கி அடிக்க தர வந்து தண்ணி பீத்தல் கிடக்க வரைக்கும் மலை மேலே தூக்கி அடிக்க. இது என்ன படமா பாரு.
இப்போ நெத்திலி மீன் பிடிக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். யார் போட்டில் வந்திருக்கோம்னா அண்ணன் தூத்துக்குடி மீனவன் அவங்க போட்டில் தான் வந்திருக்கோம். எவ்வளோ நெத்திலி மீன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்க. கடலில் ஃபுல்லாக வலையை சுற்றி இறக்கிட்டோம். அதே மாதிரி நிறைய பறவைகள் வந்து அப்படியே நெத்திலி மீனை வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு அலையுதுங்க. இன்னும் வலையை வாங்கல, இனிமேல் தான் வலையை வாங்குவோம். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனலுக்குள்ளே இப்போ தான் புதுசாக வந்துருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆல் கொடுத்துக்கோங்க. சரி வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க எங்களை சுற்றி எவ்வளோ பறவைகள் இருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி நம்ம தூத்துக்குடி மீனவன் கேமராமேன் வந்து வந்திருந்தாங்க, அர்ஜுன் ப்ரோ வந்திருந்தாங்க. நம்ம தூத்துக்குடி மீனவன் அண்ணா வரலன்னு சொல்லிட்டாங்க. ஏன் ப்ரோ வரல?
வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, ஆமா அதனால வரல.
அதனால வரல என்ன ப்ரோ? இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வலையை வாங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த கயிறை ஃபுல்லாக வாங்கினதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு வந்து வலை வரும். வலை வந்துட்டு அப்படின்னா நான் உங்களுக்கு அந்த மீன் எவ்வளோ மீன் வருது அப்படின்னு சொல்லி காட்டுறேன். இப்போ நம்ம கப்பல் துறைமுகத்துக்கிட்ட தாங்க கடந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இதுதாங்க விஓசி போட்டு இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? இதுதான் விஓசி போட்டு. இதுக்குள்ளே தான் நிறைய கப்பல் வந்து நிற்கும். இப்போ அது கிட்டக்க தான் நம்ம வந்து வலையலைக்கு மீன் பிடிக்க போகிறோம். இன்னும் வலையை வந்து இப்போ தான் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்க. இப்போ நம்ம தூத்துக்குடி மீனவன் கேமராமேன் வந்து இப்போ நம்ம கோபுரம் ஹீரோ என்ன கொண்டு இப்போ தண்ணிக்குள்ளே இறங்கி வீடியோ காட்ட போகிறாங்க. எவ்வளோ மீன் வலையில கிடக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த கேமரா மூலியமாக பார்த்துக்கிறலாங்க தண்ணிக்குள்ளக்க. இப்போ இங்கே பாருங்க, எங்களை சுற்றி அதிகமான பறவைகள் வந்துருச்சுங்க. இந்த பறவைக்கு பேர் வந்து நாங்கள் புல்லு குஞ்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த பறவைக்கு பேர் வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் சொல்கிறது புல்லு குஞ்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோங்க. இப்போ எங்களை சுற்றி பறவையாக தான் கிடக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ கூட்ட கூட்டமாக வந்துருக்கும் பாருங்க. இவ்வளோ நேரம் எங்கே இருந்துச்சுன்னே தெரில, திடீர்னு வந்துருச்சுங்க. பாருங்க மீனை கொத்தி கொத்தி சாப்பிடுது பாருங்க. இங்க பாருங்க டப்புன்னு நம்மளுக்கு வந்து இறால் பாஞ்சிருச்சுங்க.
தம்பி என்ன
இங்க பாருங்க இன்னொரு இறாலுமே நம்மளுக்கு பாஞ்சு கிடக்கு. ஏய் பாஞ்சிட்டு நல்லா உயிரோட இருக்குங்க. இங்க பாருங்க நெத்திலி மீன் பிடிக்க வந்து நாங்க இறால் பிடிச்சிட்டோம். இப்போ நம்ம போட்டுக்குள்ள ஒரு அடலை மீன் வந்து துள்ளி விழுந்துட்டுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. வேற லெவலில் டேஸ்டா இருக்குங்க. இது வந்து முள்ளே இல்லாம இருக்கும். இது வந்து 1 கிலோ 1.5 கிலோலாம் வந்துருச்சுன்னா இது வந்து சரியான ரேட்டுங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஏத்து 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 ஏத்து. மணி வேலை போவோம், மணி வேலை போவோம், மணி வேலை போவோம்.
தெரியுதா? கண்ணு தெரியுதா? நான் போட்டா
பாருங்க எவ்வளவு மீன் கிடக்குன்னு பாருங்க. அப்படியே மேல கூடயே நம்மளுக்கு தெரியுதுங்க. அவ்வளவுமே நெத்திலி மீன் தான் ஃபுல்லாமே.
இதான் கை, இதான் காலு. பங்கு ஆளுக்கு 2000 ரூபாய்
பாருங்க வாழை மீனை பாருங்க, வேற லெவல்ல இன்பமா இருக்குங்க இந்த மீன் வந்து சாப்பிடுறதுக்கு.
உயிரோட தான் இருக்கு.
இன்னும் உயிரோடயே தான் கிடக்கு.
பல்ல பாருங்க.
பல்லு வந்து ரொம்ப ஷார்ப்பா இருக்குங்க. இது வந்து பல்லு வந்து கை விரல்ல பட்டுருச்சு அப்படின்னா ரத்தம் நிக்காமே போகுங்க. அந்த அளவுக்கு பிளட் ப்ளீட் ஆகிக்கிட்டே இருக்கும். பாருங்க நம்மளுக்கு நெத்திலி மீனா வந்து துடிக்க துடிக்க வந்து போட்ல வந்து விழுந்துகிட்டு இருக்கு. இன்னும் வலை எங்களுக்கு வரல. வலை ஃபுல்லாமே வந்ததுக்கப்புறம் எவ்வளவு மீன் வருதுன்னு சொல்லி பாருங்க. இப்போ இந்த வலையில எடுக்காங்க பாருங்க. இந்த வலையில தான் இப்போ நம்ம பிடிச்சிருக்க மீனை ஃபுல்லாத்தையுமே அள்ளுவாங்க. இப்போ எவ்வளோ மீன் நம்மளுக்கு கிடைச்சிருக்குன்னு தெரியல. எல்லா மீனுமே தண்ணிக்குள்ள கிடக்கறதுனால நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குங்க. அந்த கருப்படிச்சு போய் கிடக்கு பாருங்க.
என்னைய போட்ட லாய்க்கு வராது.
இந்த மேவலே உள்ள வரணும்.
இந்த மேவலை உள்ள அடக்கு, இந்த மேவலை உள்ள அடக்கு.
இந்த மேவலை உள்ள வரணும்.
கொண்டாங்க மேவலையா, ஐயா கையில கொண்டாங்க மேவலையா.
அதான் சாப்பாடு. எந்தம்னா மாலு பேராது வராது.
ஏன்
வையும் வையும்.
ரெண்டா ரெண்டா ரெண்டா
அங்கேயே போட்டு மழை இலக்கு இலக்கு எங்கிட்டு
போட்டு தரேன். கையை விட்டு இப்படி, கையை விட்டு இப்படி, இது கையை விட்டு இப்படி. அந்த அதை வாங்கி இப்படி, அதை வாங்கி இப்படி, அதை ரெண்டு பேரும் போட்டாங்களா?
அவ்வளோ பேரும் அங்கே நிற்கிறேன்.
அர்ஜுன்
என்ன நவலம்மா?
தண்ணி பிடிக்கும், தண்ணி பிடி.
ஏன்னா நான் எப்படி ஏறிட்டேன்.
இதுல இந்த பாரு கச்சாவை பாரு, கச்சா கீழே கிடக்குறே. கச்சா கீழே கிடக்கு, அப்படியே மாயமான தூக்கிறாதே. கச்சா
இந்த மாலை வைல உள்ள வை, இந்த மாலை உள்ள வைல, இந்த மாலை உள்ள வை. அதை கொண்டாங்க, அதை கொண்டாங்க, கொண்டாங்க.
அடிக்க ரோசு. என்ன ஒரு ஆள் தூக்கிடுவியா? அப்படி
இது அதிக மட்டமா நல்லா இருக்கு. ஒத்த கையில கேமரா இறங்க.
தூக்கி அடிக்க தர வந்து தண்ணி பீத்தல் கிடக்கிறதுக்கு மலை மலை தூக்கி அடிக்க.
இது ரெண்டா போடுமா? பாரு.
போடு போடு போடு, ரெண்டா போடு.
ஏன் இந்த கையில முடிக்கணும், இந்த கையில முடிக்கணும்.
இந்த கையை விட்டு பிடி, இந்த கையை விட்டு பிடி.
அதே நீ கிட்ட வர தூக்கி அடிங்க.
இந்த பக்கம் மாறி மாத்தி விடு, ரெண்டு பேரும் தூக்கிட்டு போறான்.
இப்போ நம்மளுக்கு வலையில மாட்டின மீனை எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். இங்கே பாருங்க, நம்மளுக்கு வந்து நெத்திலி மீன் தனிச்ச நெத்திலியாக தாங்க ஏறி இருக்கு.
ஒரு கூட எடு, கூட எடுத்து சர்ச்சு விடுவாங்க.
நெத்திலி ஊடையில ஊடையில இறாலு, அடலை மீன், அதுக்கப்புறம் அயலை, சாலை எல்லா மீனுமே ஏறி இருக்குங்க.
அது இதை வேணாம், இந்த ஏற்றி நான் ஏத்துறேன்.
ஆனால் பாறை மீன் தான் நம்மளுக்கு வரல. பாறை மீன் வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் பாறை மீன் வந்து கிடையாதுங்க. ஒருவேளை அடியில் 1 2 கிடந்தாலும் கிடக்க வாய்ப்பு இருக்கு.
வைக்காம பாரு, எப்படி வைக்காம பாரு. அவனாச்சும் வைக்கிறதா இல்லையா? அப்படி வச்சு அழைத்து வரான்னு பாருங்க.
லே பாரு பிடிச்சிருந்தா அதுல
செவத்துல வச்சு வந்துட்டு இருக்கான்.
ஒரு குரங்கு சுறா குட்டி கிடக்கு பாரு, தண்ணியில விடுங்க.
அது வீடியோ எடுத்து நல்லா இருக்கும்.
காலுக்குள்ள போயிட்டு காலுக்கு இந்த இருக்குல்ல உன் காலுக்குள்ள கிடக்கு.
ஏ ஓடியா, ஏ ஓடியா, ராசனை ஓடியா, அதை பார்க்காத ஓண்டிட்டு இருக்கான். நீதா என்ன
மொத பாடு மீன் வந்து பிடிச்சிருக்கோம். இவ்வளோ மீன் தான் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. இவ்வளோ பேர் இருக்கும். அது வந்து இவ்வளோ மீன் வந்து நம்மளுக்கு வந்து காணாது. அதனால எக்ஸ்ட்ரா இன்னொரு ஒரு பாடு வைக்க போகிறோம். மொதல் பாட்டில் இவ்வளோ மீன் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ரெண்டாவது பாடு வந்து எவ்வளோ மீன் கிடைக்க போகுதுன்னு தெரியல. இது வந்து நம்மளுக்கு தனிச்சா நெத்திலி மீனாக தாங்க ஏறி இருக்கு. ஊடையில ஊடையில அயலை மீன், அதுக்கப்புறம் அந்த அடலை, இறால்லாம் வந்து 1 1 2 வந்து கிடக்குங்க. நம்ம தம்பி அர்ஜுன் வந்து இப்போ மீனை எல்லாத்தையுமே அள்ளி காட்டுவான் பாருங்க. தனிச்ச நெத்திலியா தாங்க கிடக்கு.
ஏத்து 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 ஏத்து.
தனிச்ச நெத்திலி, சாலை, சாவாழை, அயலை, இறாலு, அடலை மீன், இந்த இறால்லாம் கிடக்கு பாருங்க.
நிறைய கிடக்குறான்.
இறால் வந்து நிறைய வந்திருக்குங்க.
சின்னது தண்ணிக்குள்ள.
இன்னும் நம்மளுக்கு வலையில கொஞ்சம் மீன் இருக்கு. அதையும் வாங்கிட்டோம் அப்படின்னா தான் அடுத்த பாடு வைக்க முடியுங்க.
ஏத்து ஏத்து ஏத்து.
எப்படி பேசுறான்னு பத்தியா?
இந்த மீன் லோட்டாம் பாருங்க. இது வந்து இப்போ நம்மளுக்கு வந்திருக்கு பாருங்க.
பிறந்ததா
இது வந்து லோட்டாம்பாறை வேற லெவலில் டேஸ்டா இருக்கும். இது வந்து அந்த அளவுக்கு தண்ணிக்குள்ள பெருக்கமா வராதுங்க. விசைப்படகுல வந்து அதிக அளவுல பெருக்கமா வரும்.
இங்க விலங்கு ஒருத்தன் வளையறான் பாரு, தொட்டாங்க வச்சு இது.
நம்ம அர்ஜுன் ப்ரோ வந்து அடலை மீனை வந்து கையில வச்சிருக்காரு. இதுலயுமே டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்களேன். இது ஒரு அடலை, இங்கிட்ட ஒரு அடலை இருக்கு பாருங்க. கருப்பு கலர்ல வரி வரியா இருந்த மாதிரி இருக்கு இந்த அடலை மீன். இதுல வந்து அப்படி தெரியலங்க, ப்ரௌன் கலர்ல இருக்கு. தனிச்ச ப்ரௌனு. இந்த தனிச்ச ப்ரௌன் கலர் இப்ப கீழே விழுது பாத்தீங்களா? இந்த அடலை தான் கடல்ல வந்து அதிக அளவுல கிடைக்கும். இந்த கருப்பு போட்டு வரி வரியா இருக்கு பாத்தீங்களா? இந்த அடலை வந்து அதிக அளவுல கிடைக்கும். கடல்ல போட்டு அர்ஜுன் இந்த அடலையே ரெண்டுமே கடல்ல போயிட்டுங்க.
ஏத்து ஏத்து ஏத்து.
கிளஞ்சு கருப்பு இருப்பான் அங்கங்க இல்ல.
இப்போ வலைய பூராத்தையும் கம்ப்ளீட்டா வாங்கிட்டோம். இதோட எங்களுக்கு இதுல கிடக்கிற மீனோட அப்படி நாங்கள் வலையை வாங்கிட்டு அடுத்த பாடு வைக்க போயிருவோங்க.
பெரியப்பா ஏத்து பெரியப்பா, தண்ணியில போடு பெரியப்பா. அந்த இதுல.
இதோட அவ்வளோதாங்க, நம்மளுக்கு இனிமேல் வலையில மீன் வராது. இந்த வலையை வாங்கிட்டு இனிமேல் அடுத்த பாடு வச்சோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து மீன் கிடைக்கும். இப்போ வலையை வந்து இந்த வாங்கி அடுக்கிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ ஒரு கேனுமே நம்மளுக்கு வந்து மாட்டி வந்திருக்கு பாருங்க. யாரோ கடல்ல தூக்கி போட்டிருக்காங்க.
முடிக்க சட்டி.
ஐயோ, நம்ம தூத்துக்குடி மீனவன் அண்ணன் போட்டு வந்து மீன் பிடிச்சிட்டு கரையை வந்துருச்சு. அண்ணன் வந்து இப்போ கடலுக்கு வரல. இப்போ ரெண்டாவது போவீங்களா அப்படின்னா இப்போ ரெண்டாவது போறக்காண்டி வந்திருக்காங்க.
ஆமா ஆமா போ.
ஒரு ஒர்க்குனால வந்து கடலுக்கு வரலங்க. அவங்க கூட கடலுக்கு போய் மீன் பிடிச்சி வீடியோ போடலான்னு பார்த்தேன். இப்போ அண்ணன் வந்து கரையை வந்துட்டாங்க. வந்து போட்டு வந்து மீன் பிடிச்சிட்டு கிடக்கு.
எப்படி இருந்துச்சு எங்க போட்டுல?
போட்டு செமையா இருந்துச்சு மீன்.
எல்லாரும் எப்படி பேசுனாங்க? பேசுனாங்க இல்லையா?
எல்லாருமே சூப்பரா பேசுனாங்க.
அமைதியா எப்படி இருக்குன்னு எங்க போட்டு.
ஆமா ஆமா, நீ ஒரு ஸ்பீச்சை கொடுங்கண்ணே.
ஓகே ஓகே, எல்லாரும் வீடியோ பாருங்க. வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பா உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. ரொம்ப நாளா கேட்டுட்டே இருந்தேன். நான் போகவே முடியல. நீ கேட்குறப்ப இன்னைக்கு வர முடியல. இது வந்து மூணாவது தடவை போகுது.
ஆமாண்ணே,
காலையில போயிட்டு வந்துட்டு இப்போ நீ போனது ரெண்டாவது தடவை, இப்போ மூணாவது தடவை போகுது.
ரெண்டாவது தடவை மூணாவது தடவை போறாரு என்னண்ணே.
ஆமா ஆமா ஆமா,
நீங்க போனீங்களா காலையில?
நான் காலைல போகல.
போகவே இல்லை என்னண்ணே.
இன்னைக்கு ஃபுல்லா எனக்கு வெளி வேலைகள் ஆயிடுச்சு.
வீடியோவே போடலை நீங்க ஏன்?
போட தான் செய்யறேன்.
இல்ல நேத்து போட்டது அந்த சங்குளிக்கு போட்டிருந்தீங்கல்ல.
அது ஆமா, அது போட்டேன். நேற்று ஒரு வீடியோ வந்துச்சுல்ல, இன்னைக்கு ஒரு வீடியோ.
நேற்று ஒரு வீடியோ, இன்னைக்கு ஒரு டெய்லி ஒரு வீடியோ போட்டுருவீங்க என்னண்ணே.
நம்ம டெய்லி ஒரு வீடியோ போடுறோம். ஆமா ஆமா,
நம்ம தான் வாரத்துல ஒரு 2 வீடியோ போடுவோங்க. நறுக்குன்னு வாரத்துல போட்டாலும் 2 வீடியோ போடுவேன், நறுக்குன்னு போடுவேன்.
நறுக்குன்னு போடுறேன். நாங்க ஏதோ
அண்ணன் வந்து டெய்லியும் போட்டுட்டே இருப்பாங்க, கண்டிப்பா போட்டுட்டே இருப்பாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் பட்டனை தட்டி விட்டு ஆள் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம தூத்துக்குடி மீனவன் அண்ணன் சேனலை வந்து பாத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி நம்ம அண்ணன் தூத்துக்குடி மீனவன் சேனலுக்குள்ள போய் செக் பண்ணி பாருங்க. தூத்துக்குடி மீனவன் அடிச்சீங்கன்னா அண்ணனுடைய போட்டில் உள்ள வீடியோஸ், அதுக்கப்புறம் சங்கு குளிக்கிற வீடியோ, அதுக்கப்புறம் இப்போ நியூவா ஒரு வீடியோ போட்டு விட்டுருக்காங்க.
ஆமா,
அது எப்படின்னா பம்புல அடிச்சு சங்கு எடுக்கிற வீடியோ.
அடிச்சாங்க.
அந்த வீடியோ யாருமே போடல.
ஆனா எனக்கு முன்னாடி நீ தான் போடுவேன்னு நினைச்சேன். ஆனா பார்த்தா நான் தான் போய் ஃபர்ஸ்ட் போட்டிருக்கேன்.
இல்லைண்ணா, நிறைய பேர் போடுங்க போடுங்கன்னு சொன்னாங்க.
ஆ
நான் தான் அப்படியே அலட்சியமா அதை போட்டுக்கிட்டே அப்படின்னு சொல்லி நான் தொழிலுக்கு போயிட்டே இருந்தேனா, அதனால அதை போடாம விட்டுட்டேன்.
ஆ. ஓ சரி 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 சரி. ஓகே ஓகே தான். ஆ.
இப்ப அண்ணன் வந்து போட்ல வந்திருக்க மீனை வந்து பார்க்க போறாங்க.
என்னமா அச்சு விட்டு கொஞ்சம் கொஞ்சமா அள்ளு.
அதே மாதிரி நம்ம தூத்துக்குடியில உள்ள மீனை பொறுத்த வரைக்கும் அன்னன்னைக்கு மீனை பிடிச்சி அன்னன்னைக்கே நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிடுவோங்க. இந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கடலுக்குள்ள பிடிச்சிட்டு வந்தோம், பிடிச்சிட்டு உடனே கரையை வந்துட்டோம். கரையை வந்து உடனே மீனை வந்து விற்க போறோம். இந்த மாதிரி தான் நம்ம தூத்துக்குடியில வந்து மீன்லாம் சேல் ஆகுது. இப்போ மீனை எல்லாத்தையுமே தனித்தனியாக பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, சாலெல்லாம் உடையில உடையில கலந்து கிடக்கு.
யாரு?
எல்லாம் சாலை மீனுங்க. அதே மாதிரி பக்கத்துல வட்டால வந்து நெத்திலி அவ்வளோ. இங்க பாருங்க, நம்ம அண்ணனுடைய லோகோ வந்தா இருக்கு பாருங்க, தூத்துக்குடி மீனவன். இதே நேம யூடியூப்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க. இப்போ இந்த போட்டை கடலுக்குள்ள கொண்டு போயிட்டு வந்தது வாங்கினது எல்லாமே நம்ம தூத்துக்குடி மீனவனோட தம்பி வந்து அஜய், தூத்துக்குடி மீனவன் அஜய் அண்ணன் தான் கொண்டு போயிட்டு வந்தாங்க.
ராசுலா ராசு.
இப்போ இந்த மீன் ஃபுல்லாக சேல்ஸுக்கான போகுது.
முடிஞ்சிட்டு 45 ரூபா கிலோ, 45 ரூபா ஒரு கிலோ.
45 ரூபாவா? சரிண்ணே, ஒரு கிலோ வந்து 45 ரூபாய்க்கு இந்த மீன் போயிருக்குங்க எங்களுக்கு.
இந்த வாரம் கண்ணே, ஒரு நிமிஷம் கண்ணே, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அண்ணே நெத்திலி வந்திருக்கோம் போங்கண்ணே.
இப்போ பிடிச்ச மீனை பூராத்தையுமே தட்டி எடை போட ஆரம்பிச்சிட்டோம்.
சூப்பர் நெத்திலி போங்கண்ணே.
ஆனால் எடை போட்டாச்சுண்ணே அஜயனே?
இந்த இடம் போடணும்.
இது அது என்ன வித்தியாசம்?
உண்மைதான் போடணுமா?
ஆமாம், இந்த ஒரு நிமிஷம் ஒன்று அப்படியே பேக் பண்ணிடுறேன். இவன் ஸ்ரா கொண்டு வந்து உயிரோட இருக்கணும்.
ஸ்ரா குட்டி கிடக்கா? இங்கே பாருங்க, ஒரு சின்ன ஸ்ரா குட்டி வந்து வலையில வந்துருக்குங்க. இதை நாங்கள் பார்க்கல, கடற்மலையே பார்த்துருந்தோம் அப்படின்னா இது வந்து கடலில் விட்டுருப்போம்.
ஆமா, அங்க பாருங்க, மீன் தூக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம்.
செத்து போச்சு,
உயிரோ செத்துட்டா.
செத்து போச்சு. செத்து உயிரோட இருந்துச்சுன்னா தான் கடலில் போட்டிருப்போமே. செத்து போய் வந்துட்டுங்க.
ஏப்பா இந்தப்பா, நீங்க அங்க தட்டுங்கப்பா.
இப்போதான் நம்ம வந்து பார்க்கவே செய்கிறோம்.
ரெண்டு பேர் தூக்கிங்க.
ஆனால் பெரிய மீனாக இருந்துச்சுன்னா தெரிஞ்சிருக்கும். நல்லா பொடி மீனாக இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியாமல் போயிட்டுங்க.
மேல வை.
தெரியாம அவரே தான். மாமா அவங்க கையில உள்ளது அப்படியே அதில் தட்டினா நல்லா இருக்கும் அந்த பாக்ஸ்ல.
இப்போ இதுதாங்க முரல் மீன். இது எங்களுக்கு வந்த மீன் கிடையாது, இது வேற ஆள் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. அந்த மீன் தான் அப்படி தட்டி வச்சிருக்காங்க. எங்களுக்கு வந்து இந்த வாழை மீன்கள் தான் வந்துச்சு.
பாக்ஸ் ஆச்சு அப்படி தட்டி வைப்போம். வீட்டுக்குள்ள வருவோம், புண்டைகளே இருக்காங்க. வாப்பா.
லேசா மேலாப்ல காலை மட்டும் வரைக்கும்.
அப்படி மூஞ்சி. இப்போ நான் வீட்டுக்கு இருக்காண்டி மீன் பறக்கிட்டு இருக்கேன். என்ன மீன் எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தடுத்து நெத்திலியா தாங்க எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுலேயே நின்றுக்கிட்டு அப்படி மூஞ்சிக்கு வர வேண்டாது. இப்போ நம்ம தூத்துக்குடி மீன் அப்பா தான் வந்து மீன் கொண்டு போ கறிக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அவங்களுமே அந்த மீனை வந்து பறக்கி எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க.